கருப்பசாமி நெல்லை மாநகர் கணவன் மனைவி சிவல பேரியிலே சிங்கார கோட்டையிலே சீருடனே அமர்ந்து இருக்கும் மாயாண்டி. பாத்தியா அப்படி ஒரு பாட்டு வருதா? என்னடா காரணம்? ஆ தெரியலையா?
நாங்க எங்க வீட்டு பக்கத்துல கருப்புசாமி கோயில் இருக்கு.
உங்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் உரிமையான தெய்வம் கருப்பசாமி.
அங்க போயிட்டு தான் இங்க
ஆனா உங்க பகுதிக்கு விளையாடி வரக்கூடியவர் யாரு? சிவலப்பேரி சுடலை. புரிஞ்சுக்கோ, கால் ஒன்ட்டு வா. இந்தா உழைப்புக்கு செல்ல முடியாத உடல் தளர்ச்சியும் பிள்ளையினுடைய கல்வி வளர்ச்சியை பற்றிய மனக்குழப்பமும் சதா காலகட்டம் இருந்து கொண்டிருக்கு. இந்த ரெண்டுக்கும் தெளிவும் விருத்தியும் தந்தா போதுங்களா? கால் ஒன்ட்டு வா. வெற்றி மாலை கொடுப்பா என் பிள்ளைக்கு. கருப்பசாமிக்கு வளமான மாலையா வண்ணமான மாலையா கொடு
ஒரு நல்ல வரம் மட்டும்.
கருப்பசாமிக்கு. இந்தா புரட்டாசிக்குள்ள உன் பிள்ளைக்கு மாப்பிள்ளையும் கிடைச்சாச்சு, மணமாலையும் தந்தாச்சு. சந்தோஷமா இரு, ஆனந்தமாக இரு, வாழ்வு நல்லா இருக்கும். இந்தாடா சில பேர காசு பணம் வச்சுக்கா, புன்னகையோட இருந்துக்கா. இந்தா
உங்களை தான் நம்பி இருக்கு.
புண்ணியமாக இரு. முத பிள்ளைக்கு என் பேர் வச்சுக்கா. ஆ போயிட்டாங்க. கருப்பசாமி அம்பாசமுத்திரம் பக்கம் கௌதமபுரி. கருப்பசாமி காற்றுக்கு மரம் அசையும், கொடி அசையும், இலை அசையும், தலை அசையும். ஆனா மலை அசையுமா? அசையாது. அதுக்கு பூகம்பம் வந்தா தான் மலை அசையும். உண்மையா இல்லையா? அந்த மாதிரி என் பொண்டாட்டி மலை போல மனசை வச்சிருக்கா, அசைய மாட்டுக்காள. அவ மனசை கருணை கொண்டு என் பிள்ளைகளோட சேர்ந்து வர வைக்கணும். அது எப்பொழுது நடக்கும் என்பது உன் கேள்வி. கால் ஒன்று வரலாம். இந்தா நான் சொன்னதெல்லாம் செஞ்சுக்கா, கூட வந்து சேர்த்து தாரேன். இப்படி வெற்றி அடைஞ்சுக்கோ, நல்லா இருக்கு. கருப்பசாமி ஆமா, வத்தலை குண்டு, வெத்தலை துண்டு இல்லை, வத்தலை குண்டு. சரி கரெக்டு. ஆண்மகன் வாப்பா, ஆம்படையான் மட்டும் நிறுத்துக்க, வெற்றி பெற கால் ஒன்று வரலாம். வெத்தலை துண்டு ஒன்று கடை வச்சிருக்கான் வச்சிருக்கான். அப்படியா? என்னடா வேணும்?
இந்த ஒரு வருஷமா எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது.
என்ன குழப்பம்?
தெய்வம் வீட்டில் வந்து கொஞ்சம்
என்ன சாமி, எல்லாருக்குமே இந்த ஆசை உள்ளத்துக்குள்ள இருக்கு, என்ன செய்ய முடியும்?
இல்லை சாமி, வெளி சபைக்கு என்ன அறியாமல் நான் அழுது.
அதுதான் கால் ஒன்று வா.
கண்ணமுடு வருதான்னு பார்ப்போம். ஹாய், கால் வந்துட்டு வா.
அமைதியா இருங்க.
உன்னுடைய குடும்பத்தில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னால கருப்பசாமி அருள் எடுத்து வந்துச்சு. ஆனா இப்ப சமீப காலமா அந்த அருள் சக்தியும் நின்று அந்த தெய்வம் இருக்குமிடம் தொடங்காம போயிடுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன். நீங்க நினைக்கிறது மாதிரி மாந்திரிக தந்திரத்தால நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு சின்ன சிந்தனை. சரினா? அப்படி எதுவும் நடக்கவில்லை. ஆனால் தெய்வம் இவ்வளவு நாள் இன்னார்கிட்ட இருக்கணும்னு ஒரு சில விதிமுறை இருக்கு, புரியுதா? அந்த மாற்றத்தின்படி அந்த அவதாரங்கள் மாற்றப்பட்டது. மீண்டும் வரணும்னு சொன்னா அதுக்கு எத்தனையோ வேலைகள், எத்தனையோ விஷயம் இருக்கு. இப்போ அந்த அலறல் என்பது உனக்கு அந்த சாமியினுடைய அருள் உணர்வு, வேற எதுவும் பயப்படக்கூடிய விஷயம் இல்லை. அது உனக்கு ரொம்ப வரணும்னு உன் உள்மனதுக்குள்ள ஆசை இருந்தா உன்னால கட்டி காக்க முடியாது. வரணுமா? கால் வந்துட்டு வா. அதான் சொன்னேன், எல்லாருக்குமே இந்த ஆசை இருக்குன்னு சொன்னேன். சரி, கரெக்ட். ஏற்கனவே இறந்து போன ஒரு ஆத்மாவை உங்க வீட்டில் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரு கன்னி தேவதையை. அதையும் இப்போ தொண்டு தொட்டு விட்டுட்டாங்க. அதனால அதை வணங்கும் பொழுது, ஆடியில் வணங்கும் பொழுது இந்த சாமியும் தேடி வரும். கால் வந்துட்டு வா. அது சும்மா வந்து அறிகுறிகள் காட்டி காக்குமே தவிர வாக்கு சொல்லாது. இந்தா துணை கொடுக்கும் உண்டு, நல்லா இருக்கும். கருப்பசாமி. ஆமா, அதே வத்தலை கொண்டு தலைவன் தலைவி. ஒரு சுற்றுலாத்துறை இருக்க, பழனியிலிருந்து மேலே போயிடலாம். அது எந்த ஊர்? வத்தலகுண்டுக்கு மேலே ஒரு சுற்றுலாத்துறை இருக்கு, அது எந்த ஊருப்பா? கொடைக்கானல். உங்கள் ரோட்டில் கொடைக்கானல் போயிடலாமா? போயிடலாம்ல. அதான் தாண்டி குதிரை போகுதுன்னு கேட்டேன். கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா பிள்ளைகளை பற்றி என்ன மன வருத்தம் இப்போ?
சொல்லு.
என்னுடைய வேலை வச்சு கோயம்புத்தூர்
இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு கண்டுக்கிடாமல் விடுங்க, வருத்தப்படக்கூடாது. நான் சொன்னால் அர்த்தம் இருக்கும். ஆறு மாதம் கண்டுக்கிடாத. அதுக்கு இடையில நீங்கள் தகராறு பண்ணீங்கன்னா வீட்டை விட்டு வெளியேறிடும்.
ரெண்டு பிள்ளைங்க.
ஆமாம், ஏன்னா காலக்கிரகங்கள் இப்பொழுது மோசமான சூழ்நிலை. வெளியே போயிட்டா ரெண்டாவது தடவை திருப்பி வர்றதுக்கு மூணே முக்கால் ஆண்டுகள் ஆகும். அதனால் உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் பணம் நான் தாரேன். அவங்களுடைய எதிர்கால வாழ்வை ஆறு மாதம் கழித்து தெளிவு பண்ணி தாரேன். கடன்காரங்களால் உங்களுக்கு நச்சு இல்லாமல் நான் காப்பாற்றி தாரேன். கால் வந்துட்டு வா, வா பக்கத்தில் வாப்பா. மனசை வீணா குழப்பக்கூடாது. கோபப்பட்டு பேசணும் அப்படிங்கிற எண்ணம் உன் உள்ளத்தில் தோன்றும். அந்த நேரத்தில் என்ன நினைச்சிடணும், கோபம் அணைஞ்சிரும். பேச்சை குறைச்சிட்டேன்னா பெருமை வந்தாச்சு. ஏம்னா இப்பவுமே நான் பார்த்தேன், உன்னுடைய உடம்புல ஒரு பக்கத்து ஒரு பகுதியில் நரம்பு சம்பந்தமான பிணியும் வேதனையும் இருக்கு. அது வேற மாதிரி பார்த்துட்டுனா உழைக்க போக முடியாது, வேதனை கொடுக்கும். அதை நான் வழி இல்லாமல் காப்பாற்றி தரேன். இந்தா தைரியமா இரு. முடியப்படி மடியப்படி பெண்மணியே, உன்னால் அந்த குடும்பம் உயரும். இந்த அப்படி நல்லா இரு. இந்தாப்பா, ஆபத்து இல்லாமல் உன்னை காப்பாற்றி தரேன். மனோதைரியமா இரு, வெற்றி உண்டு. கருப்பசாமி, ஆமா அப்படியா, சரி கேட்குறேன். யாரு? கோயமுத்தூர் எல்லை, கோயமுத்தூர். பணம் தொழில் நஷ்டப்பட்டு வேதனை அடைந்தது யார்? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாடா. ஆஞ்சநேயர் வர்றாரு. ஏன் கேட்டு பார்க்குறேன், இருக்காரான்னு பார்ப்போம். உன்னுடைய எல்லைக்கு போற வழியில இடது புறத்துல ஒரு கிலோமீட்டர் தூரத்துல பெருமாள் ஆஞ்சநேயர் போன்ற தெய்வம் இருக்கு. இருக்காடா? அந்த கோபுரம் இங்கிருந்து பார்க்கறதுக்கு திருநாமத்தோட தெரியுது. ஆனா இப்ப இரண்டரை ஆண்டுகள் செய்கிற தொழில நஷ்டமும் தேவையில்லாத பண கஷ்டம் கடன்களால நீ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. இதற்கிடையில உடலுக்குள்ளேயும் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு கற்பனை மாயை உன் உள்ளத்துல இருக்குடா. கால் வந்துட்டு வா. வளம் கனிவாய் நலமருள்வாய். இப்போ ஒரு அமௌண்ட்டை எதிர்பார்த்து உன் உள்ள ஏங்கிக்கிட்டு இருக்கு. அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. ஏன் நிறைய பேங்க்ல இருந்து கிடைக்கும்னு சொல்லிட்டாங்களா? என்னடா
இருபது லட்சம் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஆர்பிக்கு வாங்கி கொடுத்துருக்கியா? கால் வந்துட்டு வா.
ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தோம்.
பொறுமை வேண்டும் பெருமைக்குரிய மக்களே. வயிறு பசிக்கா? இருபது லட்சம் யாருக்கடா வாங்கி கொடுத்த?
இன்னொருத்தருக்கு நம்பி இன்னொருத்தர்கிட்ட வாங்கி
R P depart R P rice pulling
அது மாதிரி இல்லை, தெரியல எனக்கு. கேட்டாலும் ஒருத்தர் வாங்கி கொடுத்தேன்.
முட்டாளா வாங்கி கொடுத்த. நாளைக்கு வந்துடும், நாளை கழிச்சு வருஷங்கள் ஓடி இருக்குமே, வருஷங்கள் ஓடி இருக்கும். இப்போ கையெழுத்து போட்ட கூப்பிட்டுட்டாங்க, எனக்கு பணம் கிடைச்சிரும், உனக்கு நான் கொடுத்த பணத்திலேருந்து கூடுதலாக கோடி ரூபா தாரம்னு சொல்லியிருப்பாரு. காலைல வந்துட்டு வாயா. எத்தனை பேர் எப்படி கொடுத்துட்டான் தெரியுமா? நமச்சிவாயம். நம்ம பையன் ஒருத்தன் நமச்சிவாயம்னு இருக்காயா சென்னையில், தெரியுமா உங்களுக்கு? கோடி ரூபா கொடுத்துட்டான். அங்கன வாங்கி இங்கன வாங்கின்னு ஒவ்வொருத்தனையா நம்பி வருஷம் பதினாறு வருஷம் ஆயிடுது ஆர்பியில் பணம் வரணுங்கிறது. அது அத்தனையும் போய் நிறைய பேர் சூசைட் பண்ணி செத்து போயிட்டான். நிறைய பேர் பொண்டாட்டி பிள்ளைகிட்ட சண்டை போட்டு வீட்டை விட்டே ஓடி போயிட்டான். புரியுதா? இந்த பணம் வரும்னு சொல்லி இன்னொருத்தங்கிட்ட கடன் வாங்கி கொடுத்து வயத்தை தடவிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நடக்கு. உனக்கு கொடுத்த பணம் இருபது லட்சத்தை வாங்கி தரேன், ஆனா கோடி பணம் வருங்கிற கற்பனை மாயை கிடைக்காது. கால் வந்துட்டு வா. அது அத்தனையும் போய் நாளைக்கே வந்துடும், நாளை கழிச்சே வந்துடும். இன்னைக்கு நைட்டு மீட்டிங் போடுறாங்க, இன்னைக்கு இருந்து பேசிடுவாங்க, லாரி கொண்டு வந்திருக்க அள்ளிட்டு போயிருங்க. இதெல்லாம் கதை. இது பண ஆசையை காட்டி அந்த ஆசை வைக்கிற இழிச்சவயங்களை ஏமாத்தின கதை. புரியுதா உனக்கு? அதுல நீ மாட்டிக்கிட்ட. இருபது லட்சத்தை வாங்கினா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருன்னு சொல்லிடு. கால் வாங்கிட்டு வா. உண்மையை சொல்லணும்ல. ஒரு பொம்பளை புருஷனுக்கு தெரியாம நாற்பது லட்சம் வாங்கி கொடுத்துட்டா. எவ்வளவு கட்டிக்காரி, புருஷனுக்கு தெரியாம நாற்பது லட்சம் வாங்கி கொடுத்துட்டான் மருமகன்கிட்ட. ஏதோ ஒரு உறவு முறையில மருமகன் அந்த பணத்தை வாங்க போறேன் வாங்க போறோம்னு அங்கேயும் இங்குமா டூர் அடிச்சு கடைசியில பணமும் இழந்து மரமும் இழந்து மரியாதையும் இழந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் என்னது? பண ஆசையால வரக்கூடிய திமிரு. உழைக்கணும், வாழணும். இது என்னதுக்கு அங்கிருந்து வருது இங்க இருந்து வருது எவனோ சொல்லாம ஏமாறுத உன் அறிவு எங்க போச்சு? கண்ண மூடு.
இந்தா உன் இருபது லட்சம் கிடைக்கும், சந்தோஷமா இருக்கு.
வீடு கட்டாமல் இருக்கு, ஆரம்பிச்சா.
இந்த பணத்தை வாங்கிட்டு அடுத்து பேசுவோண்டா. தொடர்ந்து என்ன பிடிச்சிக்கா, நல்லா இருக்கு. போயிட்டு வா. அப்படியா? கேட்டு பார்க்குறேன். கோயம்புத்தூர் எல்லை பொறுமை பொறுமை. அறுவை சிகிச்சை சம்பந்தமாக மனம் குழம்பியது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எத்தனையோ சாமிகள், எத்தனையோ ஜோதிடர்கள், எல்லா பக்கமும் பார்த்த ஒரு அனுபவம் நிறைந்த மனிதன் நீ. ஆனா இப்போ மூன்றாண்டு காலங்களாக உடலால் பாதிப்பு, உறவுகளால் பிரிவு, தொழிலாள மன நஷ்டம், பண ஏமாற்றம், இது எல்லாமே வீட்டில் நடந்திருக்கு. காலில் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேற என்னப்பா வேணும்?
சார் மன நிம்மதி.
பக்கத்தில் வரலாம். கொஞ்சம் கண்ணை முடிக்கா. ஆயுளை பற்றி கவலைப்படாம நிம்மதியை கொடுக்க, எல்லாரையும் உன்னோடு சேர்ந்து வாழ வைக்கிறேன். வெற்றி உண்டு, நிம்மதியாக இருக்கலாம். கருப்பசாமி, கோயம்புத்தூர் எல்லை சொத்து சம்பந்தமாக மன உபாதை அடைந்தது யார்? தோப்பு தடாகங்கள்லாம் எப்படி இருக்கு?
அப்படியே தான் இருக்குது, அப்படியே தான் இருக்குது.
ரொம்பலாம் இடைஞ்சல் தான் பண்ணிட்டு
உறவினர்களால் இடைஞ்சலும் மனத்துயரமும் இருக்கு. இந்த இந்த விளைநிலங்களை சீராக்கி உங்களுக்கு இடைஞ்சல்லாம வாழ வச்சு தந்தா போதுமா? சரி, வேற என்ன வேணும்?
இல்லை, அதையவே விற்று போடலாமானாலும் மனசு
இப்ப வேண்டாம்னு மேல இருந்து கட்டளை ஆயிருக்கு. இன்னும் ஒரு வருஷம் நம்ம கையில இருக்கணும். அதுல ஒரு சில ரகசியமான மகசூல்கள் இருக்கு, அதை நான் எடுத்து தரேன். அதுக்கு பிறகு வேண்டாம்னு முடிவு எடுப்போம். கால் வந்துட்டு வரலாம். தம்பி, உறவென்று யாரையும் நம்பாதே, உறவென்று யாரையும் நம்ப வேண்டாம். என்ன சூட்சமமா சொல்லியிருக்கேன், புரிஞ்சுக்கணும். இந்தா எல்லாம் வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்?
பையங்களுக்கு நல்ல கம்பெனியில் வேலை கொடுத்துருக்கு.
நடந்தாச்சு. இந்த வருஷத்துல எல்லாம் வெற்றிகரமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
அதுவும் கோர்ஸ் தடங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கு.
அதெல்லாம் இல்லை, எந்த அதிகாரியாலும் அதை தடுக்க முடியாது. ஜெயிச்சு தரேன். புண்ணியம் உண்டு, வாழ்க.
வந்து இது ஆப்ரேஷன் பண்ணலாம்னு கேட்குறாங்க.
கண்ணை முடிக்காக்கா பார்க்குறேன். ஆ, லேசர் ஆப்ரேஷன் பண்ணலாம், ஓப்பன் சர்ஜரி இல்லை. போயிட்டு வாங்க.
பெங்களூர் டுவின்ஸ் இரட்டை பிறவிகள் கால் வந்துட்டு வரலாம். ஒருவனுக்கு வேலை விஷயமான குழப்பத்தை தீர்த்து தாரேன். ரெண்டு பேரும் ஏண்டா உட்கார முடியாதா, என்னடா புள்ள கபடி விளையாடுறதுக்கு உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்க. ரெண்டு பேரும் தன்னுடைய மனைவியை பிரிந்து மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்க உள்மனதை போய் பார்த்தேன், நம்மளை வேண்டாம்னு சொல்லி எதுவும் டைவர்ஸ் அப்ளை பண்ணக்கூடிய நிலைமை அவங்க பக்கத்துல இருக்குமோ அப்படிங்கிற ஒரு மனோ பயம் உங்கள் உள்மன தாட்ல இருக்கு. அதுக்குரிய தொடர்புகளும் நட்புகளும் அந்த பக்கத்தில் விளைந்து கொண்டு இருக்கிறது. ஆனா அந்த பிரிவு இல்லாமல் உங்களை ஒன்று சேர்த்து வச்சா போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க. வீணான மனக்குழப்பத்துக்கு ஆளாகக்கூடாது. புரியுதாடா? வீணான மனக்குழப்பத்துக்கு ஆளாகக்கூடாது. மனைவி மக்களோடு சேர்த்து இனிமையா வாழ வச்சு தாரேன். பெரியவங்கெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு விரும்புறாங்க. அவங்களுடைய மனசுக்குள்ள நல்ல எண்ணங்கள் தோன்றியாச்சு. இந்த பிடிவாத குணங்களிலிருந்து மாற்றி ஒரு குறிப்பிட்ட கிரகத்துக்காக காத்திருக்க வைக்கிறேன். மூன்று மாதம் டைம். குடும்பம் கொண்டு சேர்ந்து குடும்பத்தோடு என்னை பார்க்க வருவீங்க, ஆனந்தமா வருவீங்க. ஒரு சுடமான சாமி வராரு. என்ன காரணம்? பன்றி மாடசாமி எங்க இருக்காரு? இருக்காரா? கால் வந்துட்டுவாங்க, கால் வந்து வரலாம். பையனுக்கு திருமணத்தை நடத்தியிருந்தா போதும்ல, வேற எந்த வரலாறையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். சரானா? இந்த வைகாசிக்குள்ள நல்ல வரனை கொண்டு வந்து சேர்த்து கல்யாணத்துக்கு உறுதிப்படுத்தக்கூடிய தேதியோட என்னை வந்து பாருங்க. வெற்றி உண்டு. நானும் நல்லா வரும், ஐஸ்வர்யமானமா. இந்தா நல்ல பூசலியை வெற்றி கொடுப்போம்.